இறைவழி தேடும் அன்பர்களே, ஓம் நம சிவாய, நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. திருமழபாடியில ஏப்ரல் மாசம் 6ஆம் தேதி நந்தியம்பெருமானுக்கும் சுய சாம்பிகை தேவிக்கும் திருக்கல்யாணம் செம கிராண்டா சூப்பரா நடந்துச்சு. அந்த கல்யாணத்தை பார்த்தா திருமணம் ஆகாத தள்ளி போற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சீக்கிரமாவே கல்யாணம் கூடி வரும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. கல்யாணம் தள்ளி போறவங்க இந்த கோயிலுக்கு போய் நந்தி கல்யாணத்தை கண்ணால பார்த்துட்டா போதும். அடுத்த வருஷம் நந்தி கல்யாணம் வர்றதுக்குள்ள அவங்களுக்கும் கல்யாண வரம் கண்டிப்பா கிட்டுங்கிறது தொன்று தொட்டு வர நம்பிக்கை. மத்த கோயில் எல்லாம் நந்திய சிவனுக்கு முன்னாடி வாகனமா பார்த்திருப்போம். ஆனா இந்த திருமழபாடியில மட்டும்தான் நந்தியம்பெருமான் மனுஷ உருவத்துல காட்சி தர்றாரு. இது ரொம்பவே அதிசயமான அற்புதமான விஷயம். இந்த கோயில் கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு மேல பழமையான புகழ் வாய்ந்த கோயிலா விளங்கிட்டு வருது. தேவார பாடல் பெற்ற திருத்தலமாவும் இந்த திருத்தலம் விளங்குது. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் திருப்பாதங்கள் பட்ட புண்ணிய பூமி. முன்னாடி இந்த ஊருக்கு திருமழுவாடின்னு பேரு இருந்துச்சாம். சிவபெருமான் இந்த தலத்துல மார்க்கண்டேயருக்கு காட்சி தந்ததோடு மழு என்னும் ஆயுதம் தாங்கி நடனம் புரிந்த தலங்கிறதால மழுவாடின்னு பேர் பெற்று அதுவே தற்போது திருமழபாடின்னு காலப்போக்குல மருவி அழைக்கப்படுது. இங்க இருக்கிற வைத்தியநாத சுவாமி எல்லா நோயையும் தீர்த்து அருள் புரிகிறார். அது மட்டும் இல்ல, இங்க 2 அம்மன் சன்னதி இருக்கு. சுந்தராம்பிகை ஒரு அம்மன், கல்யாண பாலாம்பிகை இன்னொரு அம்மன். 2 பேருமே தனது அருள் பார்வைய தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரியுறாங்க. நம்ம நந்தியம்பெருமான் இருக்காரே, அவர் கல்யாண கோலத்துல அவரோட மனைவி சுய சாம்பிகையோட தனியா ஒரு சன்னதியில காட்சி தர்றாரு. சிலாத முனிவர்னு ஒருத்தர் ரொம்ப நாள் தவம் பண்ணாராம். அப்போ பூமியிலிருந்து செப்பேசன்னு ஒருத்தர் வந்தாராம். அந்த செப்பேசனை சிவபெருமான் தன்னோட கணங்களுக்கு தலைவராக்கிட்டாரு. அவர்தான் நம்ம கும்பிடுற நந்தியம்பெருமான். அவருக்கும் வசிஷ்ட முனிவரோட பேத்திக்கும் வியாகிரபாத முனிவரோட பொண்ணுக்கும் இங்கதான் கல்யாணம் நடந்துச்சாம். இறைவனே முன்னாடி நின்னு நடத்தி வச்ச கல்யாணம்னா பாத்துக்கோங்களேன். அப்ப சும்மாவா இருக்கும்? ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாசம் புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு இங்க நந்தி கல்யாணம் ரொம்ப கிராண்டா நடக்கும். நந்தி கல்யாணம் பார்த்தா முந்தி கல்யாணம்னு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை காலம் காலமா தொன்று தொட்டு இருந்துட்டு வருது. இந்த வருஷம், அதாவது ஏப்ரல் மாசம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி 8ல இருந்து 9:30க்குள்ள திருக்கல்யாணம் செமஜோரா நடந்துச்சு. திருமண நிகழ்வுகளா திருநந்தியம்பெருமான் குதிரை வாகனத்துல வர, திருவையாறு ஐயரப்பர் பல்லக்குல வர, திருமழபாடி வைத்தியநாத சுவாமியும் சுந்தராம்பிகையும் எதிர்கொண்டு வரவேத்தாங்க. தருமை ஆதீனம் முன்னிலையில திருக்கல்யாண வைபவம் ரொம்ப சிறப்பா நடந்துச்சு. அதோட சிறப்பு காட்சிகளை தான் நீங்க இப்ப தொடர்ந்து பார்க்க போறீங்க.
ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் திருமண வரம் வேண்டி திருக்கல்யாணத்தை பார்க்க வந்திருந்தாங்க. இரவுல நடக்க இருக்க திருக்கல்யாணத்தை பார்க்க வெயிலையும் பொருட்படுத்தாம மதியம் 2 மணில இருந்து மக்கள் கூட்டம் கூட்டமா கோயிலுக்கு முன்னாடி கூட ஆரம்பிச்சு இரவுல போல பெருகிய கூட்டம் மூலமா இந்த திருக்கல்யாணத்தோட சிறப்பை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது போல இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் டக்குன்னு உங்களுக்கு வந்து சேரும்.
சிந்தையுள்ளே எங்கள் திருமணக்கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்டவர் பாதமும் அன்பே உள்ளியத்தானே என்னே வரும்போது வெளிவிட்டவே ஆத்தாளே என்பதினால்.
தருமபுரம் ஆதீனம், தருமபுரம் ஆதீனம், தருமையாதீனம், மதுராதீனம், தருமபுரம்னு இருக்குது. அந்த ஊரை தருமையாதீனம்பாங்க. திருப்பனந்தாள் இருக்குல்ல, அதே மாதிரி திருப்பனந்தாள், திருவாவடுதுறை, தருமபுரம் எல்லாம் மடாதிபதிகள். 27 கோயில் இருக்குது. எல்லாம் முக்கியமான கோயில். சீர்காழி, இந்த மாதிரி முக்கியமான கோயிலெல்லாம் தருமபுரம் ஆதீனம் இருக்கு. 27 கோயில். தருமையாதீனம், தருமபுரம் தாத்தா வந்து தருமைம்பாங்க.
परिषदे भवति पादमूले मया समर्पिताम् इमां सौवर्णीं यत्किञ्चित् दक्षिणां यथोक्त दक्षिणां ताम्बूलं च स्वीकृत्य सदक्षिणाकं सताम्बूलं नानागोत्रेभ्यः ब्राह्मणेभ्यः शिवाचार्येभ्यः तेभ्यस्तेभ्यः तुभ्यमहं संप्रवदेन मम आचार्यो भव सुव्रत पूर्णो हस्ताभ्यां प्रतिगृह्णामि। पवित्रं विसृज्य संवृतगुं रसं क्षीरगुं सर्पिर्मधूदकं पावमाने स्वस्ति सुगाहि पयस्वतीः संवृतो रसः ब्राह्मणेषु मृतगुं हितं पवमाने दिशन्तु नः इमं लोकमथो अमुं
सरस्वती दुहे पावमाने स्वस्त्ययनेः ऋषभिः संवृतोरसः पावमाने दिशन्तु नः कामान् समर्थयन्तु नः
देवीर्देवैः समाभृताः
पावमाने स्वस्त्ययनेः ऋषभिः संवृतोरसः येन देवाः पवित्रेण
सुगाहि वृदश्रुतः ब्राह्मणेषु मृतगुं हितं पवित्रेण आत्मानं पुनते सदा पावमान्यः पुनन्तु मा शतोद्यामगुं हिरण्मयं पूतं ब्रह्म पुनीमहे।
तेन सहस्रधारेण प्राजापत्यं पवित्रम् तेन ब्रह्मविदो वयम् इन्द्रस्वनेति सह मा पुनः।
ஓம் நம.